நான் பார்த்ததுலேயே ரொம்ப அழகான சன்செட் இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே போனதுலேருந்து ஆ அப்படின்னு தான் இருந்தேன். அதுலேயும் சூரியன், கடல், வானம், காதல், நீ, நானும் ஒரே கவிதை மோட்லேயே புலவனாக சுற்றிட்டு இருந்தேன். இது வந்து varkala சவுத் கிளிஃபில் இருக்க ஒரு அழகான கேஃபே. ஸோ சவுத் எல்லாம் முடிச்சுட்டு நார்த்து போகணும் அல்லவா, அதனால நார்த் கிளிஃபில் கடலோட ரூஃப் டாப்பில் ஒரு கேண்டில் லைட் டின்னர் செட்டப்போட மீன் பொழிச்சது தான் சாப்பிட்டு இருந்தேன். கேரளா போயிட்டு அது சாப்பிடாம லைவ் மியூசிக் ஒரு பக்கம் ஓடுது, நல்லதொரு சாப்பாடுன்னு நல்லா என்ஜாய் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் இங்கே தடுக்கி விழுந்தாலே பீச் தான். காலையில் பிளாக் சாண்ட் பீச் கூட்டு போகிறான்ட்டு நான் கூட ஏதோ பிளாக் கலரில் பீச்சோ சாண்டோ இருக்குமோன்னு பார்த்தா அது என்னமோ நார்மல் பீச் தான், டிசப்பாயிண்டட் தான். ஆனாலும் குறுக்க மறுக்க நடந்த நாலு ஃபோட்டோ நல்லா தான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வர்க்கலாலே வெரி இம்பார்ட்டன்ட் இடம் இந்த ஜட்டா எர்த் சென்டர் தான். ஆயிரம் அடி. ஆமாம், நான் சுவிட்சர்லாந்து போயிருக்கும்போது இந்த மாதிரி தான் கேபிள் காரில் கூட்டு போவாங்க. அது நிற்கவும் செய்யாது, ரன்னிங்லேயே இறங்கணும், ரன்னிங்லேயே வந்து ஏறணும், அதுவே ஃபன்னாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் இருந்துச்சு. அப்புறம் அந்த பெரிய கழுகு வந்து சீதா அவங்கள ராவணன் அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றுற அந்த சீனை மையமாக வச்சு பெண்களுக்கான ஒரு ஆனர் ப்ரொடெக்ஷன் சிம்பிளைஸ் பண்ணுற மாதிரி வச்சிருக்காங்களா. எம்மாடி என்ன வேலு, ஒரு மாதம் பண்ண ஸ்கின் கேரை சூரியன் அவர்கள் மொத்தத்தையே எடுத்து விட்டார்.